இந்த வீடியோவில் டிராக்டருக்கான மானியம் எப்படி பெறுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்லி தரப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் போய்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போய் சர்ச்சில் உழவன் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. நான் உழவன் ஆப், உழவன் செயலி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கிறேன். இதுதான் இந்த ஆப். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ உங்களுக்கு தமிழில் வேணும், இங்கிலீஷில் வேணும்னா இங்கே மாற்றிக்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷில் வரும். இங்கே மேலே தமிழ் இருக்கு பாருங்கள். தமிழை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழில் வந்துடும். ஸோ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்தீங்க அப்படின்னா மானிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. துறை இருக்கும், வேளாண் பொறியியல் துறை திட்டம் இருக்கும், வேளாண் இயந்திரமாக்குதல் துணை திட்டம், இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வகை இருக்கும், வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்தில் வழங்குதல், இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து டேரெக்டாக டிராக்டர் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன வாங்கலாம் அப்படின்னா வைக்கோல் கட்டும் இயந்திரம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களால் டிராக்டர் அண்ட் வைக்கோல் கட்டும் இயந்திரம் ரெண்டுமே வாங்கிக்க முடியும். ஸோ இதுக்கு மானியம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% மானியம் அல்லது அதிகபட்சமாக 5.5 லட்சம் மற்றும் இதர விவசாயிகளுக்கு 40% மானியம், அதிகபட்சமாக 4.40% லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு 11 லட்சம் வருது அப்படின்னா அதில் 5.5 லட்சம் நீங்கள் மானியமாக வாங்கிட்டு மீதி 5.5 லட்சத்தில் மட்டும் கட்டிக்கலாம். ஸோ அதிகபட்சமாக உங்களுக்கு 50% 11 லட்சத்துக்கு கீழே வாங்குறீங்க அப்படின்னா அதில் 50% என்ன வருதோ அந்த தொகை கொடுப்பாங்க. நீங்கள் 11 லட்சம் இல்லை 11 லட்சத்துக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா அதிகபட்சமாகவே உங்களுக்கு 5.5 லட்சம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிற காசு எல்லாமே நீங்கள் போட்டு தான் வாங்கணும். ஸோ இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இடுபொருள் முன்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் போனீங்க அப்படின்னா இடுபொருள் முன்பதிவு, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் போனோடனே கீழே போனீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் நம்பர், விவசாயினோட நேம், கைபேசி எண், இது உங்கள் ஃபோட்டோ, உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, தாலுக்கா என்ன எல்லாமே கேட்கும். இது எல்லாமே கொடுத்து இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதில் வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இன்னும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதை பற்றி எல்லாமே நான் வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிராக்டர் மானியம் வாங்குற சம்மந்தமாக உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்ல போகிற கிரெடிட் கார்டு பற்றி நம்ம டீட்டெயில்டான வீடியோஸ் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கான பிளேலிஸ்ட்டுமே நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் தரேன். ஸோ அதை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோ பாருங்கள். Tata, bye bye.